முதலாளி ம் ஒரு ரூபாய் பணம் வேணும் எதுக்குல போன வாரம் பஸ்ஸு டயரை வித்தோம்ல வித்தோம்ல விற்றே சரி விடுங்க ம் இப்போ டயர் வாங்கி போடணும் காசு விடுங்க நீ தானே விற்ற போய் வாங்கிட்டு வா நாங்க வாங்கிக்கிறோம் பணத்தை நீங்கள் விடுங்க தொட்டப்போம் சும்மா எதாவது முதலாளி என்ன முதலாளி இது அறிவிப்பேன் உடனே புழுக்கன்னு சொல்லிருவியா என்ன தெரியுமேல போனு என்ன ஃபோனு இது விலை என்ன தெரியுமாலே நாற்பதாயிரம் ரூபாய் முதலாளி எங்கே திருணுங்க என் ஆப்பில் துபாயிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்ல

வீட்டுக்கு போறப்ப ஒரு இலும் சம்பளம் சூடம் வாங்கி தரேன் அக்கா கொடுத்து சுத்தி பட சொல்லுங்க எதுக்குயா கலர் கொஞ்சம் ஏறி இருந்தா நீங்க தான் கமல பல்லு பல்ல மோடுங்க அதானே மீசுக்கு மேல போடப்பா மூக்கில இறந்துட்டு போட்டோம் மலாலி ஒரு ஸ்டெப் பேக் இன்னும் கொஞ்சம் பேக் கோ பேக் இப்போ கோ பேக் போட்ட எடுக்கிறப்ப என்ன விளையாட்டு எங்க போறாங்க எங்க ஆளை காணா மலாலி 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 முக்கியமான ஒரு நிச்சயதார்த்தம் ஒரு நாளைக்கு தானே லீவு சொல்றோம் ஊரு பெரிய மனுஷன் வர கொஞ்சம் லேட் ஆனா அப்படியே விட்டுட்டு வந்துருதா சரி சரி நான் தான் வந்துட்டேன்ல அப்புறம் என்ன தட்ட மாத்திர வேண்டியதானு உனக்காக எல்லாம் இங்க யாரும் வெயிட் பண்ணல மாப்பிள்ள தம்பி இன்னும் வரல மாப்பிள்ளையும் இன்னும் வரலையா

பாரதியார் சொன்னாரா இன்னமா நீ கதிரேசம் பொண்டாட்டி தானே இல்ல நான் குமரேசன் பொண்டாட்டி அது குளிய ஆளு மாத்திட்டியா குத்தடி குத்தடி சைலக்கா குளிஞ்சி குத்தடி சைலக்கான்னு குண்ண குடி வைத்தி சும்மா சொன்னாரு இதுக்கு தான் ஒரு நிமிஷம் கொஞ்சம் உள்ள வரீங்களா அதுக்கு கறி வெந்திருச்சல்லையானு பார்த்து சொல்லணும் பார்த்து சொல்றது என்ன திண்டு பார்த்தே சொல்றேன் தம்பி உட்டாலக்கடி கிரி கிரி சைதாப்பட்ட வடகரின்னு வைரமுத்து சும்மாவும் சொல்லல அதுல ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்கு வாங்க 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 அடுப்பு எங்க போட்டிருக்காங்க உள்ள போட்டிருக்காங்க வாங்க போலாம் போங்க

என்னால் பஸ்ஸு காலியாக கிடக்கு பஸ் மட்டுமா காலியாக இருக்குது பஸ் ஸ்டாண்டு தான் காலியாக இருக்குது அதான் ஏன்னு கேட்கேன் முதலாளி முன்னாடியெல்லாம் பழைய கஞ்சியை குடிச்சு விட்டு நல்லா மாங்கு மாங்குன்னு உழைச்சாங்க மக்கள் தொகை இருந்துச்சு இப்போ பாஸ்ட் விட்டா தின்னு படுத்து தூங்கிடுறாங்க அப்புறம் எப்படி பாப்புலேஷன் டெவலப் ஆகும் சரி அதை விடுங்க நேற்று ஆஃபீஸ் கலெக்ஷன் காசு கொடுக்கலான்னு வந்தோம் ஆஃபீஸ் பூட்டி இருந்துச்சு கலெக்ஷன் நீங்கள்மா அதை நான் கொண்டு பேங்கில் கட்டணும் வேற என்னைக்காவது மிச்சம் கொடுத்துருக்கேன் மூவாயிரத்து ஐநூறுரூவா வரவுங்க

அவர் அதுல காசுல அதுல சொன்னா அவருக்கு அசிங்கமா இருக்காது அது இல்ல பிரதர் நம்ம முதலாளி பாசக்கார தான் ஆனா அமௌண்ட் கொஞ்சம் பெருசா இருக்கு என்ன பெரிய அமௌண்ட் உன் தம்பி நீ தெரிஞ்சிட்ட அளவுக்கு நீ தெரிஞ்சிருக்கீங்களா உனக்கு எவ்வளவு பண்ண வேணும் அஞ்சு இல்ல நீ மூணுனா மூணு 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 முதலாளி மூணு லட்சம் தான் இல்ல நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்றேன் ஐயோ ரொம்ப நன்றி முதலாளி அது கரெக்ட்டா சாய்ந்திரம் வசூல் கொட்டும்ல கவலையே படாதீங்க கலெக்ஷன் கொட்டு கொட்டுன்னு கொட்டும் நிறுத்து நிறுத்து இதாமல வட்டி கட்டுக்கிற வீடு என்ன ஏமாத்துற மாதிரி அவனை ஏமாத்த முடியாது ஒழுங்கா வட்டி கட்டல மோசமான ஆளு ஆமா மோசமான ஆளுங்கிறீங்க வீட்டுல யானை கட்டி வச்சுட்டு போற வரவங்களாம் நல்லா இருக்குன்னு போய் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு படம் கொடுத்துருக்கான் அவனை வட்டி கட்டல கோயில் யானையை கொண்டாந்து வீட்டில் கட்டிட்டான் அது வசூல் பண்ணி வட்டியை கட்டிட்டு இருக்கு வாங்கல அப்பாவி ஆ வாம்மா பாப்பா பா இவ்வளோ பெரிய யானைக்கே இந்த கதினா அப்புறம் நம்ம கதி எப்படி இருந்துச்சு ஆசைப்பட்ட பொண்ணை அடையணும்னா இந்த மாதிரி கரடு முரடான பாதையை தான் தீரணும் நீங்கள் கரடு முரடான பாதையில் போங்க இல்லை கல்லு முள்ளும் காலுக்கு எத்தனை பாடிக்கிட்டே போங்க எனக்கு அதை பற்றி கவலை இல்லை ஏன்னா இது நீங்கள் ஸ்கோர் பண்ண வேண்டிய சீனு தேவையில்லாமல் நான் ஷேர் பண்ணி செருப்பால் அடி வாங்க விரும்பல மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணை உங்க அண்ணியை பார்க்கணும்னா இதெல்லாம் பொறுத்து தான் ஆகணும் மகாலட்சுமியை நாங்கள் சினிமாவில் பார்த்துக்கிறோம் இல்லை சிவகாசி காலண்டரில் கூட பார்த்துக்கிறோம் லைவாக பார்க்கணுன்னு ஒரு நாள் ஆசைப்பட்டது கிடையாது நீங்கள் ஆசைப்படல பிரதர் நம்ம அம்மா நம்ம வீட்டில் மகாலட்சுமி மாதிரி ஒரு பொண்ணு தான் குத்து விளக்க ஏற்றணும்னு ஆசைப்பட்றாங்க பிரதர் நீங்கள் ரொம்ப லேட் பிரதர் வீட்டில் இருந்து குத்துவளக்க நான் எப்போவோ விற்றுப்பிட்டேன் அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தான் குத்துவளக்க ஏற்றணும்னு சட்ட ஒன்றும் கிடையாது ஒரு மட்டமான ஆள் வந்து ஏற்றுனாலும் குத்து வழக்க எரியும் யாரோ ஒரு மூணாவது மனுஷன் நம்ம பஸ்ஸு ஓனர் அவரே எனக்காக வந்து அவ ஒரு கேன கூமுட்ட ஜி எவன் கூப்பிட்டாலும் வருவியா எங்க வேணாலும் வருவியா கூட பிறந்தவனுக்காக ஒரு கையெழுத்து போறதுக்கு இவ்வளவு ஃபீல் பண்றீங்களா பிரதர் நான் ஃபீல் பண்ணல ஐயோ உங்க பேரு வேற நல்ல பேர் மறந்து போச்சு வாட்ஸ் நேம் வேல் பாண்டியன் மிஸ்டர் பாண்டியன் ஒரு கட்டி பீடிக்கு பெட்டி கடைக்காரன் கூட என்ன நம்ப மாட்டேன் மூணு லட்ச ரூபாய்க்கு எப்படி ஒரு வட்டி கடைக்கார நம்புவா அதெல்லாம் நம்ம பஸ் ஓனர் பார்த்துப்பார் நீங்கள் வந்து ஒரு கையெழுத்து போட்டால் போதும் மொத்தத்தில் சனியனை சங்கத்தில் சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்க கல்யாணம்மா ஆமா குட்டி ஆணையை கொண்டு போய் குமிக்கி யானை கல்யாணம் கொடுத்துருக்காங்க கெட்டி கொடுத்தது இவனுக்கு இல்லல கெட்டினவே வெளியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான் ஏன் முதலாளி கல்யாண செலவுக்கு காசு வாங்கியிருக்கானுவ வட்டி கட்ட முடியல அதனால போதும் புரிஞ்சு போச்சு முதலாளி சொன்னது காதுல விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதெல்லாம் விழுந்து விழுந்து வட்டி கட்டலைன்னா அந்த இடத்துல உட்கார போகிறது அண்ணி வகை முற அதுக்கு மேலே ஓவிருப்போம் மேடம் பேனா கையெழுத்து எங்க போடு யாரு உன் கையெழுத்தா மூணு லட்சம் லட்சம் கூட தரேன் போய் வா எங்க அப்பா எனக்கு ஒரு கையெழுத்து போடுனாலே போட மாட்டாரு என் ஃப்ரெண்டுக்காக ஒரு கையெழுத்து போடுன்னா போடுவாரா இல்ல அவனுக்கு தெரிஞ்ச தெரிஞ்சாளுக்கு வேற யாரு இல்லையாச்சி அவனுக்கு யாருமே கிடையாது எல்லாம் நான் தான் சரி அவனுக்காக நீ எதுக்கு அழைச்சாலே அந்த பொண்ணு மனசுல கல்யாணம் விட்டேன் இவன் நடானா வேலை தான் கல்யாணம்ங்கிறான் இவங்க கல்யாணம் நடந்தாதான் எங்க கல்யாணம் நடக்கும் இப்படி தொட்டு ஒன்னா ஏகப்பட்ட விஷயம் போயிட்டு இருக்கும் நீ சொல்றதெல்லாம் சரிதான்ல ஒரே இடத்துல மூணு லட்சம் ரூபா கேட்டா எவ்வளவு தருவான் அங்க ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் அங்க ஒரு பதினஞ்சாயிரம் அங்கங்க வாங்கணும் அப்பதான மூணு லட்சம் வர முடியும் என்ன பாத்துல புது வண்டியில புல் பேமெண்ட் கட்டி வாங்குறது எதுவா போ பாத்து பாத்து இல்ல எதுக்கு வண்டி எங்க இருக்கேன் பாத்துட்டு வந்துடுறேன்

சர்வீஸ் கொடுத்துருக்கமா சர்வீஸ் விட்டுருக்கீங்களா சொல்லவே இல்ல சரி இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க என்ன உங்க அண்ணன் யாரோ ஊர்ல இருந்து வந்திருக்கானா ம் எங்க அண்ணன் என்ன வந்துட்டாலும் நம்ம கண்டக்டர் முத்து தான் வாங்கிட்டு வந்தான் சேல நேரம் அப்படி இப்படி இருந்தாலும் ஓனர் வீட்டுக்கு வரும்போது வெறுங்கைய விசிட் வர மாட்டமா இப்படி ஏதாவது ஸ்வீட் வாங்கிட்டு தான் வருவான் ஆமா என்ன விஷயமா வந்தானா வண்டி ஆர்சி புக்கு கேட்டி விட்டீங்களாமே அதான் கொடுத்து விட்டேன் ம் யாருக்கு நம்ம டீ கடை ஆரம்பத்துக்கு காசுக்கா ம் போடு போடு ஹலோ அண்ணா நான் வேல்பாண்டி பேசுகிறேண்ண சொல்லு பாண்டியா ஒன்றும் இல்லைண்ண ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணம் வேணும் ரெண்டு மாசம் திருப்பி தந்துறண்ண அடா ஆண்டவன் கொடுத்ததை அண்ணன் பீரோ நிறைய அடுக்கி வச்சிருக்கேன் ஆனால் அண்ணன் இப்போ ஊரில் இல்லை பெங்களூர் போய்கிட்டு இருக்கேன் அப்படியா சரிங்க என்னாச்சு பணம் இருக்கான் ஆனால் பெங்களூர் வர போய்ட்டு இருக்காரான் யாரு இவன் பழனி பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு விட்டோம்னா வீட்டுக்கு வர வழி தெரியாது இவன் பெங்களூரு போறானே காசுக்காக அப்படி சொல்லியிருப்பேன் கடை வாங்குறதெல்லாம் சாதாரண விஷயம் பிரதர் அதுக்கெல்லாம் இருக்கு அடுத்த செகண்டே பெங்களூர் போனவே வீட்டில் இருப்பேன் அண்ணே டீ கட் நான் எம்எல்ஏ வணக்கம் பேசுறேன் சொல்லுங்க ராஜா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கேனே நீங்க அது ஒண்ணு இல்ல எம்எல்ஏ பேத்துக்கு காது குத்து வச்சுட்டாங்க அல்ல இருக்கோவில் நம்ம கட்சிக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்ல முடியாமல் போச்சு அதை விட்டுப்போனவங்களுக்கெல்லாம் தலைக்கு ரெண்டு கிலோ கறியும் நாலு குவாட்டர் அண்ணன் கொடுக்க சொல்லியிருக்காரு அண்ணன் பங்கு கையில் தான் இருக்குது நீங்கள் உள்ளூரில் இருக்கீங்களா வெளியூரில் இருக்கீங்களான்னு தெரியல சொன்னீங்கன்னா நம்பி வர வரைக்கும் அண்ணன் விட்டு விட்டு அசவே மாட்டேன் வாங்க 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 ஓடியாங்க ரொம்ப சந்தோஷங்கண்ணே பெங்களூரு வராராமா கொஞ்சோன்னு கறியும் ஒரு குவாட்டரும் இருக்குன்னு சொன்னால் போதும் பொறுக்குள்ள எங்கே இருந்தாலும் உள்ளே நயாங்கிறது போச்சா ம்